Hey heroes and vigilantes, நான் தான் உங்கள் ஆதி. கைஜு நம்பர் எயிட்டோட சீசன் டூவோட எபிசோட் எயிட் பிரேக் டவுன் தான் பார்க்க போகிறோம். சீசன் டூவோட episode eight, kaiju number eight ஆரம்பிக்கலாமா? எபிசோட் இஹாரு ரெனோ தூக்கிட்டு வந்திருப்பால ஒரு சான்ஸ் கேட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவன் ரெனோ வந்துட்டு ஸ்னைப்பிங் பொசிஷனில் இருந்துட்டு இருக்கான். ஸோ அதனால் எந்திரிச்சு போய் ஓடி ஆடிலாம் சண்டை போட முடியாது. ஸோ இப்போ ஸ்னைப்பிங் பொசிஷனில் நின்று சண்டை போட்டுட்டு இருக்கான். தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவன் ஸ்கோப் வச்சு எய்ம் பண்ணிக்கிட்டு இருக்க. இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா இஹாரு வந்துட்டு அதை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனோட காம்பேட் பவர் கண்டிப்பாக இருபத்தி நாலுலாம் கிடையாது. இப்போ அவன் ட்ராக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ பார்த்தீங்கன்னா ட்ராக் பண்ணும்போது நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்துட்டு இருக்கு. ஏன்னா அவன் கைஜு செம பவர்ஃபுல்லாக அட்டாக் பண்ணுறான். கேப்டன் ஒகாட்டாக்கு அதில் டவுட் வந்துருச்சு. ஸோ இப்போ எகைன் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல திரும்ப இருபத்தி ரெண்டு, திரும்ப இருபத்தி ரெண்டு பவர் வந்துருச்சு, திரும்ப நாற்பத்தி ஒன்று வந்துருச்சு, திரும்ப இருபத்தொன்று வந்துருச்சு அப்படின்றாங்க. என்னடா இவன் பவர் இவ்வளோ இன்ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஒருவேளை அவன் பவர் மாற்றி மாற்றி சண்டை போடுறானோ, இல்லை அவனும் என்ன மாதிரி தான், அவனுக்கு இந்த பவரை சரியாக யூஸ் பண்ண தெரியல, அவனுக்கு நான் தான் சொல்லி தரணும் போல அப்படின்னு சொல்லி கேப்டன் ஒகாட்டா பார்த்தீங்கன்னா இப்போ அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்கறத பற்றி பேசிகிட்டு இருக்காரு. அண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இஹாரு வந்துட்டு என்ன தாண்டி எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, நான் அவங்கள தாண்டி போகணும், என் எதிர்க்க செவுரு இருந்தாலும் அந்த செவுத்தை உடச்சிக்கிட்டு நான் போகணும்னு செவுத்தை பஞ்ச் பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா அவன் எகிரி அவனோட பவர் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹோஞ்சியோட வயிற்றுல ஒரு ஓட்டையை போட்டான். இப்போ கோர் வெளியே எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இப்போ ரெனோ கிட்ட சொல்ல ரெனோ அட்டாக் பண்ணுற அப்படின்னு அவனும் தூரத்துலேருந்து அட்டாக் பண்ணுறான். அட்டாக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அந்த பெரிய ஐஸ் பிளாக் வந்து மொத்த கைஜுமே உரைய வச்சு போட்டு தள்ளிடுது. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி வந்து நம்ம கேப்டன் ஒகாட்டா வந்து பாஸ்ட் யோசிச்சு பார்க்குறாரு. அவரும் ஹிக்காரியும் பார்த்தீங்கன்னா ஒரே செட்டு போல் இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபோரோட வெப்பனை யூஸ் பண்ணுறதை பற்றி ஹிக்காரி பேசிகிட்டு இருக்காங்க. நான் அதுக்கு தகுதியான வெப்பனா, என்னால் அது முடியுமான்னு கேட்க கண்டிப்பாக என்னால் முடியும் அப்படின்னு சொல்ல, ஒருவேளை நான் அன்றைக்கே வேணான்னு சொல்லியிருந்தேன்னா உயிரோடு இருந்திருப்பாளோ அப்படின்றத பற்றி கேப்டன் ஒகாட்டா யோசிச்சு பார்த்துட்டு லைட்டாக கொஞ்சம் கண் கலங்கிடுறாப்புல. அண்ட் இந்த பக்கம் ஜெயிச்சு நினச்செல்லாம் சந்தோஷப்படுறாங்க. டே ரெனோ நீ பாஸ் ஆயிட்டடா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறதோட அத்தோட சீனை கட் பண்ணுறாங்க. அண்ட் இப்போ கேப்டன் மீனா பார்த்தீங்கன்னா கேப்டன் ஒகட்டாக்கு ஃபோன் பண்ணி ரெனோ எப்படி இருக்கான், நல்லா இருக்கானா அப்படின்னு கேட்க, ஏன் அவன் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான், இது நம்ம சிக்ஸ் வெப்பன் யூஸ் பண்ணுறதுக்கு அவன் தான் சரியான ஆள், அவன் கரெக்டாக இருப்பான், அவங்க ரெண்டு பேருக்குமே நான் ட்ரைனிங் கொடுக்குறேன் அப்படின்னு கேப்டன் ஒகாட்டா இப்போ அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறத பற்றி பேசிகிட்டு இருக்காரு. அண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பழைய ஃபோட்டோஸ் எடுத்து பார்க்குறாரு. ஸோ அந்த ஃபோட்டோவில் அவர் ஹிக்காரி மற்றவங்களாம் இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. மேபி எல்லாரும் ஒரே செட்டாக இருந்திருப்பாங்க போல் இருக்கு. அண்ட் இப்போ எல்லாருக்குமே நியூஸ் போகுது ரெனோ வந்துட்டு பாஸ் ஆயிட்டான் அப்படின்றது. இதை நினச்சி காஃப்கா வருத்தப்பட கிக்கோரு வந்துட்டு எங்களை குறைச்சி மதிப்பிடாதுன்னு சொன்னல, அவனுக்கு எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, கரெக்டு தான், அவங்களுக்குலாம் சரியாயிரும், நான் தான் அவங்கள ரொம்ப கம்மியாக நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் இப்போ நான் ஃபைட் பண்ணணும், என்னால் இந்த உருவத்தோட ஃபைட் பண்ண முடியாது, நான் கைஜு நம்பர் எயிட்டாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆனதாக ஃபைட் பண்ண முடியும், எல்லாருமே கைஜு நம்பர் எயிட்டை தான் எதிர்பார்க்குறாங்களே தவிர காஃப்காவை கிடையாது அப்படின்னு அவன் நினச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஜாக்கிங் போயிட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக குறுக்க நம்ம வைஸ் கேப்டன் ஒஷினா வந்துடுறான். ஒஷினா வந்துட்டு அவன் கழுத்துலேயே கத்தி வச்சிடறான். அன்னைக்கு என்கிட்ட ஏமாத்தனால அதுக்கு உனக்கு பழிக்கு பள்ளிடா அப்படின்னு சொல்லிடுறான். எங்களை மன்னிச்சிருங்க, மன்னிப்புலாம் கேட்காத, எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கேன்னு நான் பார்க்கணும், நீ ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணனா உன் உயிருக்கு ஆபத்துன்னு கேள்விப்பட்டேன், நீ ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆக தேவையில்ல, நாங்களே இந்த கைஜோ கதையை முடிச்சிடறோம் அப்படின்னு சொல்ல, இப்போ தான் புரியுது எல்லாத்துக்கும் என் மேலே கேர் இருக்குது, என்னதான் ஒஷினா வெளியே பார்க்க பயங்கரமானவளாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு நல்லவர் அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருக்கேன், இல்லை நான் கண்டிப்பாக உங்க எல்லாரையும் காப்பாற்றுவேன், அதுக்காக நான் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு நான் சொல்ல, சரி அப்போ நான் உனக்கு சொல்லி கொடுத்து தான் ஆகணும், இப்போ நான் உனக்கு நான் சண்டை போட சொல்லித்தரேன், என் கூட வா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஷ்ரைனுக்கு கூப்பிட்டு போகிறாரு. இந்த மேரேக்கு டை கைஜுன்றது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழாவது வருஷம், அதாவது கைஜு நம்பர் எயிட் உலகத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய அழிவு. பாதி ஜப்பானியாக அந்த கைஜு அழிச்சிருச்சா, ஏகப்பட்ட சோல்ஜர்ஸ் செத்தை தான் மென்ஷன் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ ஹிஸ்ட்ரிலேயே நடந்த ஒன் ஆஃப் the மிகப்பெரிய அழிவாக அதை கன்சிடர் பண்ணுறாங்க. அங்கே இறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஷ்ரைன் வச்சு மரியாதை கொடுக்குற விதமாக அங்கே இடத்துல வச்சு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கான். ஆனால் என்னதான் இப்போ வந்துட்டு என்ன சண்டை இப்போ எங்கூட சண்டை போடுறா வந்து அட்ரா அப்படின்னு விஷயம் நான் சொல்ல முடிஞ்ச வரைக்கும் காஃப்காவும் பார்த்தீங்கன்னா சண்டை போடுறாரு. பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னா முடியல, அவங்க ஈக்குவலாக சண்டை போட முடியல. வைஸ் கேப்டன் வச்சுனா வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா அவன் ஆண்ட்வனில் அசால்ட்டாக டீல் பண்ணிட்டு இருக்கான். ஈஸியாக சண்டை போட்டு பார்த்தீங்கன்னா அவனை தட்டி விட்டுற அவன் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் வச்சு அவனை அடிக்கிற மாதிரி வர, பரவாயில்லடா முன்னேறதை விட நீ முன்னேறிட்ட, இன்னும் கொஞ்சம் உங்ககிட்ட நிறைய ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது, நீ கண்டிப்பாக ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் ட்ரைனிங் எடுத்திருக்கன்றது நல்லா தெரியுது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ ட்ரைனிங்கை பொறுத்தவரைக்கும் எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அவனை ஓங்கி ஒரு பஞ்ச் பண்ண வர அந்த பஞ்சை பார்த்தீங்கன்னா வந்துட்டு எக்ஸாக்ட்லி இசாவோ ஷினாமி டைரக்டர் ஜெனரல் இருக்கார்ல அவரோட அட்டாக்கு.
யா.
இந்த அட்டாக் எப்படி அப்படின்னு கேட்கும்போது இது வந்துட்டு ஒரு மீலி அட்டாக், கைஜு டிஃபென்ஸ் ஃபோர்ஸில் மட்டும் தான் இதை வந்துட்டு சொல்லி கொடுப்பாங்க.
இந்த
இந்த அட்டாக்கை பர்ஃபெக்ட் பண்ண ஒரே ஆள் இசாவோ ஷினாமியா மட்டும்தான். ஸோ அந்த அட்டாக்கை பற்றி பேசிட்டு இருக்காங்க.
ஸோ
அண்ட் பார்த்தீங்கன்னா நீ முன்னே இருந்ததை விட முன்னேறிட்ட, கண்டிப்பாக நீ நிறைய சண்டை போட வேண்டியது இருக்கும், இப்போ அதெல்லாம் சும்மா ஃபியூச்சர்ல நீ நிறைய கைஜு வேஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும், அதுக்காக ஃபுல்லாக ஸ்ட்ராங் ஆயிரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. கிளம்பும் போது தான் கிளம்பும் போது தான் வெளியிருந்து காஃப்கா இந்த ஷ்ரைனை பார்க்குறான். உள்ளுக்குள்ளே யாரோ நின்றுக்கிட்டு இருக்க மாதிரிக்கு புகமூட்டத்துக்கு நடுவில் அவரோட கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் க்ரோ ஆகுது. எக்ஸாக்ட்லி இந்த பழங்காலத்து சாமுராய் சோல்ஜர்ஸ் இருப்பாங்களே அந்த சோல்ஜர் லுக்கில் அவர் இருந்துகிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு காஃப்கா யார் அது அப்படின்னு சொல்லி பார்க்க பின்னாடி நம்ம கூப்பிட்டுறாரு.
ஒஷினா.
இங்கே என்ன பார்த்துட்டு இருக்க வா போலான்னு சொல்ல திரும்பி பார்த்தா அந்த ஆளை காணோம். அவன் போயிட்டு இருக்கான். என்னடா இது ஒருவேளை பிரமையா இருக்குமோ அப்படின்ற மாதிரி காஃப்கா நினச்சிட்டு போகிறதோட இந்த எபிசோட முடிக்கிறாங்க. அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா என்னென்னு மாங்கா படிச்சவங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல. ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ நான் சொல்ல வந்தது. அந்த விஷயம் மிஸ் பண்ணால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அண்ட் அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye bye.
Hang him from the yard arm.